நம்மளோட உடல் நலனை நம்ம பாத்துக்கிறது இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். Walking, jogging, cycling, exercise, meditation, yoga இந்த மாதிரி எல்லாம் ஒரு சிலர் ஃபாலோ பண்றாங்க. ஆனா எல்லாருக்குமே இந்த அவேர்னஸ் கண்டிப்பா இருக்கணும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நம்ம மெயினா என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, டெய்லியும் 10,000 steps நடக்கிறனால எவ்வளவு நன்மைகள், அற்புதங்கள், அதிசயங்கள் நம்மளோட உடல்ல நடக்குது அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. அதாவது இந்த 10,000 steps வந்து எப்படி அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னா, 1965ல ஜப்பான்ல வந்து பீடோமீட்டர் அப்படிங்கிற ஒரு கருவியில 10,000 அப்படின்னு செட் பண்ணியிருந்தாங்க. அதுல இருந்தே 10,000 steps அப்படிங்கிறத அறிமுகப்படுத்தி கொஞ்சம் ஃபாலோ பண்ணிட்டு கூட வந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த 10,000 steps அப்படின்னா 6.5ல இருந்து 8 கிலோமீட்டர் வரைக்கும் கவர் ஆகும் அப்படின்னே சொல்லலாம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு கிலோமீட்டர் அப்படின்னா 1250ல இருந்து 1500 steps வரைக்கும் நம்ம நடந்தோம் அப்படின்னா அதுல ஒரு கிலோமீட்டர் கவர் ஆகும் அப்படின்னு தான் சொல்லணும். டெய்லியுமே நம்ம எவ்வளவு ஸ்டெப்ஸ் நடந்தோம்னா எந்த மாதிரியான ஆக்டிவ்ல நம்ம இருக்கோம் அப்படிங்கறத பத்தி தெரிஞ்சுக்கலாமா? ஓகே, நம்ம டெய்லியும் 5000 steps நம்ம நடக்கிறோம் அப்படின்னா அது வந்து சும்மா உட்கார்ந்து இருக்கிறதுக்கு சமம், அதாவது செடன்டரி அப்படின்னு சொல்லுவோம். 5000ல இருந்து 7500 வரைக்கும் நடக்கிறோம் அப்படின்னா இது வந்து ஒரு லோ ஆக்டிவ் தான், அதாவது குறைந்த செயல்ல தான் இருக்கும் அப்படின்னு தான் அர்த்தம். 7500ல இருந்து 10,000 வரைக்கும் நடக்கிறோம் அப்படின்னா அது வந்து ஓரளவு செயல்ல இருக்கும் அப்படின்னு அர்த்தம். 10,000 steps நடக்கிறோம் அப்படின்னா செயல்ல இருக்கும், நல்ல ஆக்டிவா தான் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இதே ஹை லெவல்ல 12,000 steps நம்ம நடக்கிறோம் அப்படின்னா சூப்பரான ஒரு ஆக்டிவ்ல ரொம்ப ஆரோக்கியமா ரொம்ப நல்ல செயல்ல ஹைலியா இருக்கும் அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ நம்ம நடக்கிற நடையை வச்சு அந்த நடை எந்த அளவுக்கு ஆரோக்கியமானது, நம்ம உடலுக்கு எவ்வளவு நன்மைகளை தரக்கூடியது அப்படிங்கிறது இந்த ரேஷியோவை வச்சு நம்மளால உணர முடியும். நான் சொன்ன இந்த ரேஷியோல நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா உடல் எடை கூடுறது, தொப்பை அதிகமாகிறது, அது மட்டும் இல்லாம வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த 10,000 steps நம்ம ஸ்லோவா நடந்தாலும் சரி, ஃபாஸ்டா நடந்தாலும் சரி, அதுல எந்தெந்த மாதிரியான சேஞ்சஸ் நம்ம உடல்ல இருக்கும் அப்படின்னா, நம்ம ஃபர்ஸ்ட் வந்து மிதமான தீவிரம், அதாவது லோ இன்டென்சிட்டியில நம்ம நடக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து கிளீனிங் பண்ணும்போதும் சரி, ஒரு வாஷிங் பண்ணும்போதும் சரி, பாட்டு பாடிக்கிட்டே அந்த வேலையை பார்க்கறது, இது வந்து லோ இன்டென்சிட்டி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது மிதமான தீவிரம், அதாவது மாடரேட் இன்டென்சிட்டி. இது வந்து என்ன அப்படின்னா, நம்ம வாக்கிங் பண்ணும்போது யார்கிட்டயாவது பேசிக்கிட்டே நம்ம வந்து நடந்துட்டு இருப்போம் இல்லைங்களா, இதுவுமே வந்து மாடரேட் இன்டென்சிட்டி அப்படின்னு சொல்லுவோம். இந்த டைம்ல நமக்கு என்ன ஆகும், வாக்கிங் பண்ணும்போது நல்லா வேர்க்கும், அந்த வெப்பம், அந்த சூரிய ஒளியெல்லாம் நம்ம மேல படும், இது எல்லாமும் நமக்கு ஒரு விதத்துல நம்ம உடம்புக்கு நல்லது அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததா நம்ம பார்க்க போறது விகாரஸ் இன்டென்சிட்டி, அதாவது தீவிர தீவிரம். ஹை லெவல்ல நம்ம ஜாக்கிங் வாக்கிங்லாம் பண்ணும்போது கண்டிப்பா பேசிட்டே அந்த வாக்கிங்கும் ஜாக்கிங்கும் நம்ம எடுத்துக்க கூடாது. ஏன் அப்படின்னா நம்மளோட ஹார்ட் பீட் வந்து ரொம்ப ஹை லெவல்ல இருக்கும், இதயம் வந்து ரொம்ப வேகமா துடிச்சிட்டு இருக்கும். அந்த டைம்ல நம்ம பேசிட்டு இருக்கிறதுனால அதாவது ரத்தமும் வந்து வேகமா பாஞ்சிட்டு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த டைம்ல நம்ம பேசிட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்பவே தவறு. அடுத்ததா ஹை விகாரஸ் இன்டென்சிட்டி, அதிக வீரியம் கொண்ட தீவிரம் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி நம்ம நடக்கும்போது நம்மளோட ஹார்ட் பீட் ஹை ஆகும், லோ ஆகும், ஹை ஆகும், இந்த மாதிரி தான் இருக்கும். பிளட் சர்க்குலேஷன்ஸ் கூட ரொம்ப வேகமா பாயிற மாதிரி இருக்கும், அப்புறம் குறையிற மாதிரி இருக்கும். அதனால இந்த டைம்லயுமே நம்ம ரொம்ப கவனமாவே நடக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி தான் நம்ம இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கும் போது இவ்வளோ விளைவுகளும் இருக்கு, நன்மைகளும் இருக்கு, பாதிப்புகளும் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததான் நம்ம முத்திரை தான் பார்க்க போறோம். என்ன முத்திரை பார்க்க போறோம் அப்படின்னா அடிமுத்திரை தான் பார்க்க போறோம். இந்த முத்திரையை நீங்க டெய்லியுமே 15 நிமிஷத்துல இருந்து 45 நிமிஷம் வரைக்கும் கூட எடுத்துக்கலாம். நுரையீரல் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இல்லாமையும், அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாம, இதயத்துக்கு ரொம்ப நல்லது, செரிமான கோளாறுகள் இல்லாம இருக்கும். அதே மாதிரி ரத்த சுத்திகரிப்புக்கு இந்த மாதிரி நிறைய நன்மைகள் நடத்தக்கூடிய முத்திரை தான் இந்த அடிமுத்திரை அப்படின்னே சொல்லலாம். இந்த அடிமுத்திரையை நம்ம ரெண்டு கைகள்லையும் எப்படி பண்ணணும் அப்படின்னா நம்மளோட கட்டை விரலை நம்மளோட சுண்டு விரலுக்கு கீழே இப்படி டச் பண்ணிட்டு மற்ற 4 விரல்களையும் இப்படி மடிச்சு வச்சுக்கணும். இப்படி நீங்க இந்த முத்திரையை எப்ப பண்ணலாம் அப்படின்னா நம்ம வாக்கிங் போகும்போது, வீட்டுல படுத்திருக்கும் போது, உட்கார்ந்துருக்கும் போது, எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ்லயும் நீங்க இந்த மாதிரி முத்திரையை எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா, இப்போ வாக்கிங் டைம்ல நீங்க இந்த முத்திரையை பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த வாக்கிங் டைம்ல இருக்கக்கூடிய ஆக்சிஜன் ட்ரபிள் இல்லாம ரொம்ப நல்லாவே ஆக்சிஜன் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த அடிமுத்திரையை ஃபாலோ பண்ணி ரொம்ப ஆரோக்கியமா வாழலாமே. 2011ல வெளிவந்த ஒரு ஆர்டிக்கல் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, 4 வயசுல இருந்து 6 வயசு உள்ளவங்க 10,000ல இருந்து 14,000 ஸ்டெப்ஸ் வரைக்கும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லுது. 6 வயசுல இருந்து 12 வயசு வரைக்கும் 11,000ல இருந்து 15,000 ஸ்டெப்ஸ் வரைக்கும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லுது. 12 வயசுல இருந்து 19 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க வந்து 10,000ல இருந்து 12,000 ஸ்டெப்ஸ் வரைக்கும் நடக்கணும். அடுத்ததா 20 வயதுல இருந்து 65 வயது வரைக்கும் இருக்கவங்க வந்து 7,000ல இருந்து 10,000 ஸ்டெப்ஸ் வரைக்கும் நடக்கணும். சோ 10,000 ஸ்டெப்ஸ் நடந்தோம் அப்படின்னா கண்டிப்பா ரொம்ப ரொம்ப ஆக்டிவா மிக மிக தீவிரமா நல்ல ஒரு செயலோட இருக்கும் அப்படின்னு தான் அர்த்தம். கண்டிப்பா இந்த மாதிரி ஸ்டெப்ஸ்ல நடந்து நீங்க உங்க உடலையும் மனசையும் ரொம்பவே ஆரோக்கியமா வச்சுக்கலாமே. மேக்சிமம் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கொஞ்சம் கம்மியான தூரமா தான் ஒரு கடைக்கு போகணும், இல்ல ஒரு எங்கேயாவது வீட்டுக்கு போகணும் அப்படின்னா கூட வண்டியில போகணும், கார்ல போகணும் அப்படின்லாம் நினைப்பாங்க இல்லைங்களா? சோ அந்த மாதிரி எல்லாம் இருக்காம எந்த அளவுக்கு நடைப்பயிற்சி, உடற்பயிற்சியை நீங்க வந்து ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பா உடல் நலன் ரொம்பவே ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அட்லீஸ்ட் உங்களுக்கு டைமே இல்லைன்னா கூட ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் அவர் மட்டும் நீங்க தினமும் உடற்பயிற்சி மேற்கொண்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நம்மளோட உடல்ல என்டார்பின் நல்லாவே சுரக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இதனால மன அழுத்தம் குறையும், மன மகிழ்ச்சி கூடும். இந்த மாதிரி நிறைய நன்மைகள் இருக்கும்போது நடைப்பயிற்சியை கண்டிப்பா நம்ம ஃபாலோ பண்ணி ரொம்பவே ஆரோக்கியமா வாழ பழகிக்கலாம். நம்ம டெய்லியுமே வளம் பெற வர்ம புள்ளி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இன்னைக்கு என்ன வர்ம புள்ளி பார்க்க போறோம் அப்படின்னா, இதய துடிப்பு ரொம்ப வேகமா துடிக்கிறதா இருக்கட்டும், இதய படபடப்பு, இது எல்லாமே நீங்கிறதுக்கான வர்ம புள்ளி தான் பார்க்க போறோம். இப்போ நான் இந்த ஒரு கையில செஞ்சு காட்டுவேன். நீங்க இன்னொரு, அதாவது ரெண்டு கையிலயுமே நீங்க இதை ரெகுலரா ஃபாலோ பண்ணணும், சரிங்களா? இந்த கட்டை விரலுக்கு கீழே இந்த மேடு மாதிரி இந்த பகுதி இருக்குல்ல, இந்த இடத்துல நீங்க வந்து 2 to 5 minutes அழுத்தம் கொடுக்கணும். அதே மாதிரியே இந்த ஆள்காட்டி விரல்ல இந்த ஃபர்ஸ்ட் ரேகைக்கும் கீழே இந்த இடத்துல ரெகுலரா அழுத்தம் கொடுக்கணும். காலையில 2 to 5 minutes, evening 2 to 5 minutes. இந்த ரெண்டு பிளேஸ்லயும் நீங்க அழுத்தம் கொடுக்கறனால இதய துடிப்பு ரொம்ப வேகமா துடிக்கிறது இல்லாம நார்மலா துடிக்க ஆரம்பிக்கும். இதய படபடப்பும் இல்லாம ரொம்பவே ஆரோக்கியமா மகிழ்ச்சியா வாழ முடியும். என்ன யோகம் வியூவர்ஸ், இவ்வளவு நேரமா நான் சொன்ன இந்த 10,000 அடிகள் நடக்கிறதுனால எவ்வளவு நன்மைகள் இருக்கு அப்படிங்கிற இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. அப்புறம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது அதிகமா வாக்கிங்கே போகாம ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி சூப்பர் சூப்பரான சிம்பிளான ஹெல்த் டிப் எல்லாம் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நம்மளோட யோகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல்ங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணிக்கோங்க. நிறைய ஓல்டு ஹிஸ்டரிஸ் பத்திலாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நமக்கு யோகம் வாவ் அப்படிங்கிற சேனலும் இருக்கு. நீங்க யோகம் வாவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்ஸ் பத்தி நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாம யோகம் சேனலுக்கு உங்களோட பெரும்பான்மையான ஆதரவை எப்படி கொடுத்துட்டு இருக்கீங்களோ அதே மாதிரியே யோகம் வாவ் சேனலுக்கும் உங்களோட ஆதரவை கொடுப்பீங்க அப்படின்னு நாங்க நம்புறோம். இதே மாதிரியே இன்னொரு அற்புதமான பதிவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Until then, shining off Sangeetha. அது மட்டும் இல்லாம என்னோட ஓல்டு வீடியோஸ் எல்லாமே நிறைய இந்த மாதிரி உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு, நோய்களுக்கு தீர்வா இருக்கு. அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பாத்துக்கலாம். நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பாத்துக்கலாம்.